இந்த வீடியோ முழுமையா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தலை சுத்தும். ஏன்னு சொன்னா நான் சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே அப்படியான விஷயங்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஒரு லட்சத்தி ஒன்பதினாயிரத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். எழுபத்தி ஓராயிரத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். பத்து வருட வாரண்டி இருக்கக்கூடிய இனோவெக்ஸினுடைய ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். சிசிலினுடைய பத்து வருட வாரண்டி இருக்கிற ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு அந்த ஷாப்ல எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அதே சிசிலினுடைய பத்து வருட வாரண்டி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம் அந்த ஷாப்ல இருந்து. முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். எண்பத்தி நான்காயிரத்தி முந்நூறு ரூபாய் ஒரு கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளையாவது நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி மூவாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு வந்து அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். நீங்க இந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அந்த பொருளினுடைய பெறுமதி இந்த அரைவாசிக்கு அந்த ஷாப்ல இருந்து நீங்க ஃப்ரீயா எதை வேணாலும் எடுத்துட்டு போகலாம். ஆனா அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்க வாங்குற பொருள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்டதா இருக்கணும். இது எந்த ஷாப் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஏபாய் சிட்டி அப்படின்னு சொல்றது தான். ஏபாய் சிட்டிக்கு ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதுல மூன்றாவது வீடியோ தான் இது. ஏபாய் சிட்டி வந்து மட்டக்களப்புல நாவட்குடாவிலையும் அதே மாதிரி களுவாஞ்சிக்குடியிலையும் இவங்களுக்கு பிரான்ச் இருக்குது. என்ன இந்த ஆஃபரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான் வெலிட்ல இருக்கும். அதுக்குள்ள ஓடி போய் வாங்கிருங்க. என்ன இந்த ஷாப்ல இருக்கிற எல்லா ஐட்டமுமே வந்து வாரண்டியோட இருக்கிற பிராண்டட் ஐட்டம் தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த ஷாப்பினுடைய லொகேஷன்ஸ் நான் அந்த வீடியோட லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லா விளங்குற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா களுவாஞ்சிக்குடியிலையும் அதே மாதிரி மட்டக்களப்பு நாவட்குடாவிலையும் வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து லாஸ்ட்ல ஃபுல்லாவே போட்டிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாத்திரம் இவங்க பூட்டி இருப்பாங்க. மத்த நாள்ல நீங்க ஃபுல்லா போய் நீங்க பர்ச்சேசிங் பண்ணலும். அதே மாதிரி இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. எண்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பெனசோனிக்கினுடைய முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் ஃப்ரீயா.
இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ்ல சோஃபா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சோஃபா தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த ஷாப்ல நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குற எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அதுல அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம்.
பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா Batticaloa Nawatkudah அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல தான் இருக்கு. நாவட்குடாக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா காத்தாங்குடியில இருந்து வரும்போது டெக்னிக்கல் காலேஜ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது உங்களோட ரைட் சைடுக்கு தான் இந்த ஏ பை சிட்டி இருக்கும். அப்படி இல்லாட்டி Batticaloa சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா லங்கா டைல்ஸ் அப்படியே அதை தாண்டி வரும்போது கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட லெஃப்ட் சைடுக்கு தான் இந்த ஏ பை சிட்டி இருக்கும். ரெண்டு இடத்துலயுமே எப்படி வாரது அப்படின்னு சொல்ற வீடியோ ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எட் பண்ணிருக்கேன். நீங்க கஷ்டப்பட்டு இடத்தை தேடி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. இவங்களோட பிரான்ச் பெட்டிக்லோல மட்டும் இல்ல, களுவாஞ்சிக்குடியிலையும் இருக்கு. களுவாஞ்சிக்குடி பிரான்ச்சுக்கு நீங்க Batticaloa சைட்ல இருந்து போறீங்கன்னு சொன்னா காகில்ஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு அவங்களோட ஏ பை சிட்டி ஷோரூம் வந்துரும். என் கல்முன் அக்கரைப்பத்து சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா களுவாஞ்சிக்குடி ஹெச்என்பி பேங்க்ல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னு போகல உங்களோட ரைட் சைடுக்கு அவங்களோட ஏ பை சிட்டி வந்துரும்.
என்ன இன்னும் கொஞ்சம் பொருள் விலைகள் எல்லாம் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். மெட்ரஸை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு மெட்ரஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பதினாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க அல்மாரி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல அல்மாரி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு இவங்கள்ட்ட மெட்ரஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க இவங்கள்ட்ட எந்த ஒரு பொருளை வேணாலும் ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். முப்பதினாயிரத்தி எண்ணூத்தி முப்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்ல மெட்ரஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா பதினையாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான பிராண்டட் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து வாரண்டியோட தான் இவங்க கொடுக்குறாங்க. இந்த ஷாப்ல எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொண்டு வரலாம். இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்டாண்ட் ஃபேன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு தேவையான எந்த ஒரு பொருளை வேணாலும் அந்த ஷாப்ல இருந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். வளமையில நான் வீடியோ போட்டா எந்த பொருளை காட்டணும் அந்த பொருளை தான் அதிகமா நீங்க கேக்குறீங்க அப்படின்றதுனால நான் வந்து இந்த வீடியோல நிறைய பொருளை காட்டியிருக்கேன். சோ அதனால அந்த ஷாப்புக்குள்ள போய் நீங்க தேவையானதை பார்த்து வாங்கலும். அப்படி இல்லாட்டி அவங்கள டிசைனை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை கூட அவங்க உங்களுக்கு காட்டுவாங்க. எண்பதாயிரம் ரூபாய் இந்த சோஃபா வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த ஷாப்ல இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். சோஃபாவை உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். த்ரீ டூ ஒன் அப்படி எடுக்கலாம், த்ரீ ஒன் ஒன் அப்படி எடுக்கலாம். நீங்க வேண்டிய மாதிரி அவங்கள்ட்ட பேசி அந்த பிரைஸை பேசி எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த ஷாப்புக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு தேவையான சில்வர் ஐட்டத்துல இருந்து கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸ் ஐட்டத்துல இருந்து எல்லா விதமான ஐட்டமும் இங்க இருக்குது. முக்கியமா டாய்ஸ் ஐட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா buy one get one free அப்படின்னு சொல்ற ஆஃபர் இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஒரு டாய்ஸ் எடுத்தாலுமே அதுக்கு இன்னும் சமானமா வந்து இன்னும் ஒரு டாய்ஸை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலும். என் வீட்டுக்கு தேவையான சில்வர் ஐட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கரண்டி, பிஞ்ஞான், கோப்பை எல்லாமே நீங்க எடுத்துக்கொள்ளலும். அதுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம உங்களோட வீட்டுக்கு தேவையான அயன் பாக்ஸ்ல இருந்து, ஹீட்டர்ல இருந்து, அவன்ல இருந்து, டோஸ்டர்ல இருந்து, ரைஸ் குக்கர்ல இருந்து எக்கச்சக்கமான ஐட்டம் இந்த இடத்துல நீங்க பர்ச்சேசிங் பண்ணி கொள்ளலும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினீங்க சொன்னா அதுல அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்ல இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். வரப்போறது கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றதுனால நீங்க டெக்கரேட்டிவ் லைட் யூஸ் பண்ணுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா சொன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டெக்கரேட்டிவ் லைட் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு டெக்கரேட்டிவ் லைட் உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க.
இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா என்ன தொண்டை வெடிச்சு காதால ரத்தம் வரும். அந்த அளவுக்கு நான் கத்தி கத்தி இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சோ நீங்க யோசிச்சுட்டு இருக்காம உடனடியா வந்து உங்களோட வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்க வாங்கல. உங்களோட வீடா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, ஒரு வீடை நீங்க புதுசா கட்டுறீங்களா இருந்தாலும் சரி, அதுல ஏ டு Z எல்லா விஷயமுமே இந்த ஷாப்ல நீங்க வாங்கி கொள்ளலும். அது எந்த ஷாப் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏ பை சிட்டி தான். நீங்க இந்த ஷாப்புக்கு நேர்ல வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் வாங்கலும். அப்படி இல்லாட்டி இவங்க நம்பர்ஸ் போட்டிருக்கேன், அதுக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல கூட இவங்க டெலிவரி பண்ணி வைப்பாங்க. அது மாத்திரம் இல்லாம நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கூட இவங்க கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி எந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க சர்ப்ரைஸ் யாருக்கு டெலிவரி பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்க அதை கொண்டு போய் அவங்க இடத்துக்கு சேர்த்துருவாங்க. சோ இந்த வரப்போற பண்டிகை காலத்துக்கு வந்து ஆஃபர்ல நீங்க பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஏ பை சிட்டியை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன உங்களோட ஆஃபீஸுக்கு தேவையான கபர்ட் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான பொருள் வந்து அங்க இருக்குது. நீங்க அதை வந்து நேர்ல போய் பார்த்து கூட வாங்கி கொள்ளலும். சோ மறக்காதீங்க, டிசம்பர் ஐந்தாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து வெளியில இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாத்திரம் இவங்களோட ஷாப் க்ளோஸ் பண்ணி இருப்பாங்க. மோர் டீடைல்ஸ் வேணும் அப்படி சொன்னா திரையில தர கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.